ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நீங்கள் என்ன பார்த்துருக்கீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு இட்லி தோசை சப்பாத்திக்கு உண்டான சைட் டிஷ் தான் இது. வந்து ஒரு கேப்சிகம் அண்ட் பட்டாணி சேர்த்து ஒரு கிரேவி மாதிரி நான் சிக்கன் கிரேவி ஸ்டைல்லையே பண்ணியிருக்கேன். என்கிட்ட இருக்கிற திங்ஸ் இன்க்ரீடியன்ஸை வச்சு நான் பண்ணியிருக்கேன். திடீர்னு டிசைட் பண்ணது தான், பிளானிங் கிடையாது. அதோட ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்லையா என்னோடய குக்கிங் வீடியோஸ் இந்த மாதிரி போட்டு, அதனால நான் எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணலை. ஒரு 4 to 6 teaspoon வந்து நான் கடலை எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஸ்பைசஸ் வந்துட்டு பட்டை, லவங்க பூ ஒன்று, ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சம் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிட்டேன். அது வந்து பொரிஞ்சதுமே ஒரு 3 வெங்காயம் வந்து நீட் நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா அது வந்து வதங்கட்டும். அப்புறம் எனக்கு வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்குது. எனக்கு வந்து யாரோட ஷார்ட்ஸ்க்குமே கமெண்ட்டுக்குள்ளே போய் டைப் பண்ண முடியல. அவங்க யாருக்காவது ரிப்ளை பண்ணியிருந்தால் மட்டும்தான் அதில் போய் என்னால் கமெண்ட் பண்ண முடியுது. அது எதனாலன்னு யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள் ப்ளீஸ். ஏன்னா நான் நிறைய பேர்கிட்ட கேட்டுட்டேன், எனக்கு எந்த ஆன்சருமே வரலை. ஓகே, இப்போ வந்து 4 பச்சை மிளகா நான் கீறி போட்டுக்கிட்டேன். எப்போவுமே நான் காம்போடு தான் போட்டுக்கிடுவேன், அப்போ தான் நல்லா ஸ்பைஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு. இப்போ வந்து தக்காளியுமே 4 தக்காளி நீட் நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். எப்போவுமே தக்காளி போட்டதுமே நான் வந்து அந்த கிரேவியோ குழம்போ எது எவ்ரி ஒன் எது செஞ்சாலுமே அதுக்கு தேவையான உப்பை நான் தக்காளி போட்டதுமே ஆட் பண்ணிக்குவேன். அதே மாதிரி தான் இப்போது இந்த கிரேவிக்கு தேவையான அளவு நான் உப்பு இதிலேயே ஆட் பண்ணிக்க போகிறேன். ஒன்ஸ் நான் போட்டுட்டேன்னா நான் திருப்பி பார்க்கவே மாட்டேன், ஏன்னா ரொம்ப கம்மியாக இருக்காது, ஓரளவுக்கு ரிலேட்டடாக அந்த டிஷ் ரிலேட்டடாக கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் நாங்கள் அப்படியே சாப்பிட்டுடுவோம், ஏன்னா ரொம்ப கம்மியாக இருக்காது. ஓகே, இப்போ வந்து மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிட்டேன் இதுலேயே. இதுக்கு பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு என்கிட்ட இல்லை, காலி ஆயிடுச்சு. அதனால் நான் கடையிலேருந்து தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாங்கிட்டு வந்தேன். அது வந்து நல்லாயிருக்கும் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. எப்போது என்கிட்ட இல்லைன்னா நான் அதை தான் ஆட் பண்ணிக்குவேன். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டாச்சு. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுடைய பேர் வந்து நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டுக்கலாம், அப்போ தான் கிரேவிக்கு உள்ளே நல்லா மிக்ஸ் ஆகி வரும். அப்புறம் எல்லாருக்குமே நான் ரொம்ப லேட்டராக தான் நான் வந்து ரிப்ளை பண்ணுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ சாரி, என்னோடய ஒர்க் அந்த மாதிரி இருக்குது, என்னால் இதையும் ரன் பண்ணிவிட்டு ஒர்க்கும் போக முடியல. இது தாங்க டெக்கான்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டு, அது நம்ம வீட்டில் அரைச்ச மாதிரியே இருக்கும். யாருக்காவது தெரியலன்னா நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. நல்ல ஒரு ஸ்மெல், நல்ல ஒரு வீட்டில் அரைச்ச மாதிரியே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கேப்சிகம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் பட்டாணி உரித்து வச்சுருக்கேன் ஒரு 100 கிராம் போல், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நான் வந்து ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடரும் ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, வீட்டு மிளகாத்தூள் 2 ஸ்பூனு. உங்களுக்கு பிளேட்டில் பார்க்கறதுனால நிறையா இருக்க மாதிரி தோணுது. ஸோ இது மட்டும்தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். வேணுன்றவங்க சிக்கன் மசாலா கூட போட்டுக்கலாம். அது இல்லாமல் தக்காளியை அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து டைம் ஆகிடுச்சி, நான் ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டு செஞ்சதுனால. ஸோ நான் அதனால் இது வந்து நான் சப்பாத்திக்காக செஞ்சிட்ருக்கேன். ஸோ இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எனக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணுன்றதுனால சின்ன சொம்பு தான் அது. நான் அதில் வந்து ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி நான் சேர்த்துக்கிட்டேன். ரொம்ப கிரேவியாக வேண்டாம், நல்லா தொக்காகவே போதும் அப்படின்றவங்க ஒரு 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். நான் வந்து இது ஒரு 6 பேருக்குள்ளே சேர்க்குறேன். இப்போ பார்த்திங்கன்னா அதை மூடி வச்சிடலாம். இது ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்திருக்கு. இன்னும் கூட கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். கொஞ்சம் ஆஃப் சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு தேங்காய் பத்தையும் முந்திரி இது ரெண்டும் சேர்த்து நான் வந்து மிக்ஸ் பண்ணிட்டு வர போகிறேன். இதை கிரைண்ட் பண்ணி ஒரு பேஸ்ட் போல் நம்ம இறக்குற ஸ்டேஜில் போட்டுக்கலாம். இப்போ வந்து குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு, காயும் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நான் அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் முந்திரி பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்க போகிறேன். அவ்வளோதான். ஒரு சைடு சப்பாத்தி ரெடி ஆகிட்டுருக்கு. என்னால் ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்டு எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ண முடியல. இப்போ பார்த்திங்கன்னா மேலே வந்து கொத்தமல்லி லீஃப் நான் வந்து இதில் ஆட் பண்ணிக்க போகிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட எண்டுக்கும் நம்ம வரப்போகிறோம். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா, புதுசாக பார்க்குறீங்கன்னா ஃபுல்லாக வாட்ச் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். சப்பாத்தி கிரேவி ரெடி. வாங்க சாப்பிட்லாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங். Take care all. Bye.